Hi friends, welcome to Mr. Thozha channel. 22/10/25 Dhanalakshmi DL 023 draw number. A board 7 8, B board 9 4, C board 3 9, all board 9 3. C board 3 9 strong, A board 7 8 strong. அதனால் ஏசி வந்து ஸ்ட்ராங் நம்பர். ஸ்ட்ராங் நம்பர்னால 5000 செட்டு, முடிஞ்சால் 100 செட்டு. ஏசி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஏசி மட்டும் 73 79 83 89 டைரெக்டாக கொடுத்துருக்கேன். சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க 3 9 7 8. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க 3 9. ஏபிசி 793 99 43 49 80 49 பாக்ஸ்.